இன்றைக்கி நாம் ரொம்பவே எமோஷ்னலான ஒரு ஃபீல் குட் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃபிலிம் Explain Tamil. இந்த கதையோட ஸ்டார்டிங்கில் ஒரு அழகான கிராமத்தை காமிக்கிறாங்க. அங்கே ஒரு சின்ன பையன் ரொம்ப சந்தோஷமாக பட்டர்ஃப்ளைஸ் கூட விளையாடிட்டு இருக்கான். அவனும் அவனோட அண்ணனும் ட்ரெயினில் இருக்க நிலக்கரி திருடி விற்பாங்க. இவங்க வேலையே இதாங்க. இந்த மாதிரி நிலக்கரியெல்லாம் திருடி கொண்டு போய் கடையில் கொடுத்தா அவங்க 2 பேக்கெட் பால் தருவாங்க. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போவாங்க. இந்த மாதிரி வாங்கி எடுத்துகிட்டு போகும்போது அங்கே இருக்க கடையில் ஜிலேபி காமிச்சு அவங்க அண்ணன் கிட்ட, அண்ணா இது மாதிரி எனக்கு வாங்கி தாயேன்னு கேட்குறான். அவன்கிட்ட காசு இருக்காது. இருந்தாலும் இன்னொரு நாள் கண்டிப்பாக வாங்கி தரேன்டா தங்கம்னு சொல்லி அவனை அழகாக உப்பு மூட்டை தூக்கிட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டுருக்கான். அவன் கொண்டு போய் கொடுக்குற பாலை அவங்க அம்மா அவனுக்கு ஒரு குட்டி தங்கச்சி இருக்கா, அவளுக்கு இவங்க 3 பேருக்கும் கொடுத்துட்டு அவங்க அம்மா வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. இவங்க ஃபேமிலி இவ்வளோதான், ரொம்ப சின்ன ஃபேமிலி. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு நாள் அவங்க அண்ணன் என்ன பண்ணுறான், அவங்க அம்மா வேலைக்கு போனதும் நைட் டைமில் இவனால் முடிஞ்சதை தான் ஹெல்ப் பண்ணலான்னு இவனும் வேலைக்கு போக பார்க்குறான். அப்போ இவனோட தம்பி, அண்ணா அண்ணா நானும் வரேன்னா என்னையும் கூட்டிகிட்டு போனான்னு கேட்குறான். நீ சின்ன பையன்டா, உன்னாலடா முடியாதுடான்னு அவன் தம்பி கிட்ட சொல்லும் போது, இல்லை இல்லை நான் இங்கே பாரு இவ்வளோ பெரிய சைக்கிள் என்னால் தூக்க முடியும் பாரு, என்னை கூட்டிகிட்டு போனான்னு கேட்குறான். சரின்னு அவங்க அண்ணன் சிரிச்சுக்கிட்டே இவனையும் கூட்டிகிட்டு சைக்கிளில் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டே இருக்காங்க. வழக்கம் போல் ட்ரெயின்குள்ளே போயிட்டு எதையாவது இருக்கான்னு தேடி பார்க்கலாம். ஏன்னா ட்ரெயின் நின்னதுக்கப்புறம் அந்த ட்ரெயினில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுப்பாங்க. இதுதான் அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க. இன்றைக்கி அந்த ட்ரெயின் ஃபுல்லாக தேடி அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஜஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு காயின் கிடைக்கிது. அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு அப்படியே யோசிச்சுட்டு அவன் தம்பியை தூக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது அவன் தம்பி தூங்கிடுறான். அவன் திட்டிகிட்டே வரான், இதுக்கு தாண்டா அவனை கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு சொன்னேன், இப்போ பாரு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு, ஒரே நிமிஷம் இருடா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க டேபிளில் இங்கேயே படுத்து தூங்கு, அண்ணன் வர வரைக்கும் எங்கேயும் போயிடக்கூடாது, இங்கே தூங்குடான்னு சொல்லிட்டு அந்த டேபிள அவன் தம்பியை தூங்க வச்சுட்டு இவங்க அண்ணன் எங்கேயோ போகிறான். கண்ணு முழிச்சு பார்த்தா யாருமே இல்லை அந்த ரயில்வே ஸ்டேஷனில். அவன் முன்னாடி இருந்தது ஒரு பெரிய வாட்டர் டேங்க் மட்டும்தான். அந்த இருட்டுக்குள்ள அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு ஒரு ட்ரெயினாக போய் தேடி தேடி பார்க்குறான். அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறான். பார்த்தா அவங்க அண்ணனை காணல. அங்கே ஒரு காலி ட்ரெயின் இருக்கு, அதில் தெரியாமல் ஏறிடுறான். அந்த ட்ரெயினும் லாக் ஆயிடுது. அப்படியே தூக்கத்தில் அவன் தூங்கிடுறான். கண்ணு முழிச்சு பார்த்தா அந்த ட்ரெயின் எங்கேயோ போயிட்டுருக்கு. பயந்து போயிடுறான். அந்த ட்ரெயினில் எல்லா பக்கமும் ஓடுறான். எங்கிட்ட ஓடி அங்கிட்ட ஓடி எல்லா பக்கமும் கத்தி கத்தி கூப்பிடுறாங்க, யாருமே இல்லை. கத்தி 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 அவன் அப்படியே தூங்கிடுறான். பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறான். ரொம்ப பயந்தே போயிடுறான். அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கண்ணு முழிக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு ஸ்டாப்பில் நிற்குமா நிற்குமா நிற்குமானா எங்கேயுமே ட்ரெயின் நிற்க கிடையாது. கடைசியாக ஒரு இடத்துல ட்ரெயின் நிற்கிது.
அந்த ஸ்டாப்லேயே இறங்கிடுறான். அங்கே இருக்க எல்லார்கிட்டேயும் கணஸ்தலேக்கு போகணும், எங்கள் அம்மாட்ட போகணும், அண்ணாட்ட போகணுன்னு அண்ணா அண்ணான்னு கத்தி கத்தி பார்க்குறான். யாருக்குமே ஒன்றும் புரியல. ஏன்னா அவன் இப்போ இருக்கிறது கொல்கத்தாவில், அங்கே எல்லாரும் பெங்காலி பேசுறதுனால இவன் என்ன பேசுகிறானே அங்கே யாருக்கும் புரிய மாட்டேங்குது. எங்கள் அண்ணாவை பார்த்தீங்களா, அம்மாவை பார்த்தீங்களான்னு அவனால் முடிஞ்ச வரைக்கும் கத்தி கத்தி பார்க்குறான். எல்லார்கிட்டேயும் கேட்டு பார்க்குறான். அவனுக்கு யாருக்கும் ஒன்றும் புரியாதனால அவனை துரத்தி விட்டுறாங்க. எங்கே போகிறது என்ன ஏதுன்னு தெரியாமல் பைப்பில் இருக்க தண்ணியை குடிச்சிட்டு பிளாட்ஃபார்மில் போய் உட்காந்துருக்கான். அங்கே எல்லா குழந்தைங்கெல்லாம் அட்டை வச்சு படுத்திருக்காங்க. அங்கே ஒரு பையன் அட்டை கொடுக்குறான். இவனும் அதில் போய் படுத்துட்டு அம்மா அண்ணான்ட்டு அழுதுகிட்டே இருக்கான். அப்போ நடுஜாமத்தில் ரவுடிங்கெல்லாம் வந்து கும்பல் கும்பலாக அங்கே இருக்க குழந்தைங்கள தூக்கிட்டு போகிறத பார்த்ததும் இவன் பயந்தே போயிடுறான். அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு அங்கேயும் இங்கேயும் ஓடிடுறான். அப்படியே ஓடி மிட் நைட்டில் ஒரு கோவில்கிட்ட போய் நிற்கிறான். அந்த சிலைக்கு முன்னாடி பிரசாதம் வச்சுருக்காங்க. அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கிடுறான். அப்படியே விடிஞ்சிருது. எந்திரிச்சு பார்க்குறான். ஒரு நதியோரத்தில் நின்றுருக்கான். சரி நம்ம தொலைஞ்சு போயிட்டோம், அம்மா அண்ணா எல்லாம் விட்டுட்டு நம்ம எங்கேயோ தூரமாக இருக்கோம், நம்மளால் அவங்கள கண்டுபிடிக்கவே முடியாது போல இருக்குன்னு நினச்சிட்டு அப்படியே அங்கே இருக்க பிள்ளைங்களோட சேர்ந்து சுற்றிட்டு இருக்கான். அவனுக்கு இருக்கிறது எல்லாமே அந்த ஒரு அட்டை தான். அதை எடுத்துட்டு ரயில்வே ட்ராக்காக ரயில்வே ட்ராக்காக சுற்றிக்கிட்டே இருப்பான். அப்போது ஒரு அம்மாவை பார்க்குறான். அவங்க இவன் பேசுறது அவங்களுக்கு நல்லா புரியுது. அவங்களுக்கு ஹிந்தி தெரியறதுனால இவனை யார் என்னன்னு விசாரித்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவனை குளிக்க வச்சு சாப்பாடு ஊட்டி அவனை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாங்க. இவனும் நம்ம அம்மா மாதிரி யாரும் நம்மளை பார்த்துக்கிறாங்கன்னு ஆசையாக இருக்கான். திடீர்னு ஒரு நாள் ஒரு டாக்டர் வந்து அவனை செக் பண்ணுறாங்க. பார்த்தா அவனை விற்க போகிறாங்கன்னு அவனுக்கு தெரியுது. அப்போது இவ்வளோ நேரம் என்கிட்ட காமிச்ச பாசம்லாம் பொய்யா, இவங்க நம்மளை விற்க போகிறாங்களா, இவங்க நம்ம அம்மா மாதிரிலாம் இல்லைன்னு நினச்சி பயந்து போய் அங்கேருந்து திரும்ப ஓடிடுறான். அப்படியே அங்கே இருக்க பிள்ளைங்களோட சேர்ந்துட்டு குப்பை பொறுக்கிட்டு அப்படியே அவன் லைஃப் போயிட்டுருக்கு. அப்போ குப்பையிலேருந்து ஒரு ஸ்பூன் ஒன்று எடுக்கிறான். பெரிய ஹோட்டல் முன்னாடி போய் உட்காந்துட்டு இமேஜினேஷன்லேயே அவங்க எல்லாம் எப்படி அந்த ஹோட்டலில் ஸ்பூனில் சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி இவனும் சாப்பிட்டு பார்க்குறான். அதில் ஒரு பையன் இவனை பார்த்துட்டு பாவப்பட்டு இவனை விசாரித்து கொண்டுட்டு போய் ஒரு குழந்தைகள் காப்பகத்தில் சேர்த்துடுறான். இவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இவன்கிட்ட டீட்டெயில் கேட்கும் போது இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த கணஸ்தலேங்கிற ஒரு ஊர் மட்டும்தான். அவங்க அண்ணா பேர் அவங்க அம்மா பேர் சொல்கிறான். ஆனால் அதை வச்சு மட்டும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி அவனை ஃபோட்டோ எடுத்து பேப்பர் ஆடெலாம் கொடுக்குறாங்க. ஆனால் எங்கேயுமே யாருமே அவனை தேடி வரவே இல்லை. அதனால் அவன் மனசுடைஞ்சு போயிடுறான். அந்த ஆசிரமத்தில் திடீர்னு ஒரு நாள் அந்த ஆசிரமத்தோட ஓனர் வந்து கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி உன்னைய தத்தெடுக்க போகிறாங்கப்பா, இவங்க தான் உன் புது அப்பா அம்மான்னு சொல்லி ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒரு கப்புள்ஸை காமிக்கிறாங்க. அவங்க இவனை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால இவனுக்கு இங்கிலீஷ் பேசுறதுக்கு அப்படியே கொஞ்சம் அவனோட சாப்பிட்ற பிஹேவியர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ்லாம் சொல்லி கொடுத்து அவனை அனுப்பிடுறாங்க. கடைசியாக கேட்குறா, என்னை தேடி எங்கள் அம்மா ஐயா வரவே இல்லையா அப்படின்னு கேட்குறான் அந்த வார்டனை பார்த்து.
இல்லைப்பா உன்னை தேடி யாருமே வரலப்பான்னதும் அப்படியே மனசுடைஞ்சு சரி இவங்க தான் நம்ம அப்பா அம்மான்னு சொல்லிட்டு அந்த ஃபாரின் கப்புள்ஸோடவே போயிடுறான். அவங்க அவனை அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாங்க. அவங்க கண்ணு ஃபுல்லாக அவ்வளோ ஒரு பாசம் இருக்குது. அவங்கள பார்த்ததுமே அவங்க அம்மா கண்ணில் எவ்வளோ பாசம் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது இவங்க கண்ணுலேயும். இவங்கள முழுசாக நம்பி அவங்களோட அவன் போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இவன் தான் இவங்களோட வாழ்க்கைன்னே அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. இவனை அடாப்ட் பண்ணி ஒரு வருஷத்துலேயே இன்னொரு பையனையும் அவங்க அடாப்ட் பண்ணுறாங்க. அவன் கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கான். இருந்தாலும் அவனை அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாங்க. அவன் மென்டலி சேலஞ்சுங்கிறதுனால அவனை அவனே அடிச்சுக்குவான். அவனுக்கு முழுசாக எதுவும் தெரியாது. ஆனால் அவனோட கஷ்டத்தை இவன் கஷ்டமாக நினச்சி இவங்களும் அழுக ஆரம்பிப்பாங்க. அந்த பையனையும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்படியே ஒரு 20 வருஷம் போயிடுது. இப்போ இவன் பெரிய பையனாக ஆயிடுறான். ஃப்ரெண்டு, ஃபேமிலி, லைஃப்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அவங்க அப்பா அம்மா அவனை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க. இப்படி ஒரு நாள் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வெளியே போகிறான். ஃப்ரெண்ட்ஸ் கூட கெட் டுகெதர் நடக்குது. அப்போது ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது அங்கே பிளேட்டில் ஒரு ஜிலேபியை பார்த்ததும் இவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. அவ்வளோதான், திரும்பவும் அவனோட 5 வயசு நினைப்புக்கு போயிடுறான். அவனுக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடுது. அவன் மனசு உடஞ்சி உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறான். இவனை தொலைச்சதுக்கப்புறம் அவங்க அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பானோ, எங்கெல்லாம் தேடிருப்பானோ, அவன் அம்மா அவன் தங்கச்சி வேணும்னு பயங்கரமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறான். உட்காந்து பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி எப்படியாவது என் குடும்பத்தை கண்டுபிடிக்கணும், நான் இல்லாமல் அவங்க என்ன ஆயிருப்பாங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டயும் பேச பேச, ஆனால் இவனுக்கு ஒரு பக்கம் வாழ்க்கையே இவன் தான் வாழ்ந்துட்டுருக்கான். அவங்க பேரண்ட்ஸ்க்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், என்னை எடுத்து வளர்த்தாங்களே அவங்கக்கிட்ட நான் என்னன்னு போய் சொல்லட்டும், என் அம்மாவை தேடி நான் போகிறேன்னு சொல்கிறதா, அவங்க தாங்குவாங்களா இதெல்லாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அவனுக்கு ஞாபகம் இருக்கிறது எல்லாமே கணஸ்தலைங்கிற ஊரும் அந்த ரயில்வே ட்ராக் வாட்டர் டேங்க்கும் தான். இதை வச்சு எப்படியாவது தேடி பார்க்கலான்னு சொல்லி கூகுள் மேப்பில் ஃபுல்லாக சர்ச் பண்ணுறான். ஆனால் அவனுக்கு ஒன்றும் புரியலை. இதை போய் எப்படி தன் அம்மா கிட்ட சொல்லுவேன், வாழ்க்கையே நான் தான் நினச்சி வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அவங்கக்கிட்ட போய் சொன்னால் அவங்க இதை தாங்கிப்பாங்களா என்னவோ ஏதோன்னு மனசுக்குள்ளேயே ரொம்ப வேதனைப்படுறான். அப்படியே தனிமைப்படுத்திக்கிறான் அவன் அவனையே. யார்கிட்டயும் சேர மாட்டேங்கிறான், யார்கிட்டயும் மனசு விட்டு பேச மாட்டேங்கிறான். அவன் நினப்பு ஃபுல்லாக அவங்க அண்ணா அவங்க அம்மான்னு தான் இருக்குது. அதனாலேயே ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளாகிறான். அவங்கள பற்றி எல்லாமே தேட ஆரம்பிக்கிறான். அவன் இருந்த இடத்துக்கான மேப்பெல்லாம் ரிசர்ச் பண்ணி வைக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவன் லாஸ்ட்டாக இருந்தது கொல்கத்தாவில். அப்போ அந்த சரௌண்டிங்கில் தான் எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பேன்னு நினச்சிட்டு அந்த சரௌண்டிங்கில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா ரயில்வே ஸ்டேஷன் அந்த டேங்க்கோட மேப்பெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறான். ஆனால் அவனால் எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. அவங்க அண்ணனோட நினப்பு அவனை போட்டு வாட்டி எடுக்குது. ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் சின்னதில் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரும்போது மலையில் ஆக்சிடெண்ட் ஆகிடும். ஏ தலையில் ரத்தம் சொட்டு சொட்டு அவங்க அம்மாவை தேடி ஓடி போவான். அவங்க அம்மா என்னை விட்டு எங்கேயும் தனியாக போயிடக்கூடாதுன்னு மிரட்டுவாங்க. இந்த ஞாபகங்கள்லாம் அவன் மனசை போட்டு உலுக்கி எடுக்குது. இது எல்லாத்தையும் அவனோட லவ்வர் கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கான்.
அப்போ அவ, உன்னோட வளர்ப்பு அம்மா கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுக்குவாங்க, நீ போய் சொல்லு, கண்டிப்பாக அவங்க ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லி அனுப்புகிறா. இவனும் அவங்கக்கிட்ட பேச போகிறான். ஆனால் அவங்க ஆல்ரெடி உடம்பு முடியாமல் ரொம்ப மனவேதனையில் அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா இவன் ரீசெண்ட் டேஸில் அவங்க குடும்பத்தோடவே இருந்திருக்க மாட்டான். இந்த பிரச்சனைகளை யோசிச்சு யோசிச்சு அவன் வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பான், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். அதை நினச்சி நினச்சி இவங்க ரொம்ப கவலையில் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்க அம்மா கிட்ட உட்காந்து பேச ஆரம்பிக்கிறான். உங்களுக்கு குழந்தை பிறக்க முடியாமல் போனதை நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, இல்லாட்டி எங்களை மாதிரி ஒருத்தவங்களை எடுத்து வளர்த்திருக்கீங்களேம்மா, நான் உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்துறேன்னு அவன் சொல்ல சொல்ல அவங்க அம்மா ஒரு பதில் சொல்லுவாங்க. அதை கேட்டு அப்படியே உறைஞ்சு போயிடுறான். ஏன்னா அவங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியாமல் இல்லை, உங்களை மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு நல்ல தாயாக இருந்து வளர்த்தணுன்னு தான் எங்களோட ஆசையாக இருந்துச்சுப்பான்னு சொல்லும் போது அப்படியே மனசே உடஞ்சி போயிடுது அவனால். இவனுக்காக அவங்க வாழ்க்கையவே அவங்க தியாகம் பண்ணியிருக்காங்களேன்னு ரொம்ப வருத்தப்படுறான். இதை அவனால் தாங்கிக்கவே முடியல. இவங்க கிட்ட போய் எப்படி நான் என்னை பெற்றவங்கள தேடி போகணுன்னு சொல்கிறதுன்னு அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரு பக்கம் வளர்த்தவங்க, ஒரு பக்கம் பெற்றவங்களோட ஞாபகங்கள் அவன் மனசை போட்டு உலுக்கி எடுக்குது. என்ன இதுக்கு மேலேயும் இவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா கூடவே இருந்துக்கலான்னு முடிவு பண்ணுறான். ஆனால் ஒரு வாட்டி அவங்க வீட்டை தேடி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அதனால கடைசியாக ஒரு வாட்டி லேப்டாப் ஓப்பன் பண்ணி அதே வாட்டர் டேங்கை ஜூம் பண்ணி பார்க்குறான். ஆனால் அது பக்கத்தில் இருக்க மலையை கவனிக்கிறான். அவன் சின்ன வயசில் அவங்க அண்ணன் கூட விளையாடின அந்த மலைகள்லாம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வருது. அவ்வளோதான், அவனுக்கு ஒன்றும் புரியல, படபடப்பாகிறான். அப்படியே ஜூம் பண்ணி பார்க்குறான், அதை ஃபாலோ பண்ணி போகிறான். பார்த்தா கடைசியாக அவன் இருந்த இடத்த கண்டுபிடிச்சிடுறான். அவனுக்கு சந்தோஷம் தாங்கலை, கண்ணெல்லாம் தண்ணி கொட்ட ஆரம்பிக்குது. அவன் அண்ணன் கூட ஓடி ஆடி விளையாடின தெருக்கள் எல்லாம் பார்க்குறான். அவனுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவனோட லவ்வரை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறான். அவங்க அம்மா கிட்ட மனசை தைரியப்படுத்திட்டு போய் சொல்கிறான். ஆனால் அவன் நினச்ச மாதிரி இல்லை, அவங்க அம்மா அவனுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அவனை அப்படியே ஆசையாக கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. உன் அம்மாவை தேடி நீ போப்பா, உன் சந்தோஷம்தான்ப்பா என் சந்தோஷம்னு சொல்லி மனசார அவனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவ்வளோதான், இந்தியா கிளம்பி வரான். அவனை வாழ்ந்த வீடை தேடி வரான். அவன் கண்ணு ஃபுல்லாக அவங்க அம்மா அவங்க அண்ணாவை அப்படி தேடுது. அவங்க வீட்டையும் கண்டுபிடிச்சிடுறான். அது அப்படியே பாழடைஞ்சு கிடக்குது. அவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு அவனுக்கு தெரியல. ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க இருக்க எல்லார்கிட்டயும் சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறான். ஆனால் இவன் பேசுறது அவங்களுக்கு புரியல. இவன் இங்கிலீஷ் பேசுறதுனால அவனோட சின்ன வயசு ஃபோட்டோவை காமிச்சு எல்லார்கிட்டையும் கேட்குறான். என் அம்மா பேர் இது, என் அண்ணன் பேர் இது, என் பேர் இதுதான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு வயசானவர் கூட்டிகிட்டு போகிறாரு. பார்த்தா தூரத்தில் ஒரு வயசான அம்மா ஒருத்தவங்க வராங்க. அதைய பார்க்கும்போது இவன் ஹார்ட் அப்படியே படபடப்பாகுது. ஏன்னா அது உண்மையாகவே அவங்க அம்மா தான். அப்படியே நெஞ்செல்லாம் படபடப்பாகி அவனை பார்த்ததும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷம். எனக்கு தெரியும்ப்பா நீ வருவேன்னு, உனக்காக நான் இத்தனை வருஷம் காத்திருந்தேன்ப்பான்னு மனசார கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவன் அப்படியே கதற ஆரம்பிக்கிறான். ஒரு வழியாக அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சிட்டான். அந்த ஊரே ஆச்சரியப்படுது. அப்போதான் அவங்க அண்ணனை பற்றி அவன் கேட்க ஆரம்பிக்கிறான். அண்ணன் எங்கம்மான்னு கேட்கும்போது இவனை தேடி தேடியே அவங்க அண்ணன் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயினில் அடிபட்டு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறான். மனசு கஷ்டமாயிடுது. தன்னை தேடி தேடியே அண்ணன் இப்படி ஆயிட்டேன்னு ரொம்ப கவலைப்படுறான். அட்லீஸ்ட் அவன் குடும்பத்தை கண்டுபிடிச்ச நிம்மதியாவது அவனுக்கு இருக்குது. இவன் இத்தனை மாசமாக தேடி கிடைக்காத காரணம் அந்த ஊர் பேர் கணேஷ் தலாய் இல்லை, கணேஷ் தலாய். இவன் சின்ன வயசு ப்ரொனவுன்சேஷனால அப்படி இருந்திருக்கு. அதோட இவன் பேர் ஷீரா இல்லை, ஷேரு, அதாவது லயன். ஆக்சுவலாக இது ஒரு உண்மையான கதை. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக்.